Praise the Lord. ஒரு நிமிடம் உங்களோடு எனக்கு பிரியமானவர்களே, இயேசு உங்களை நேசிக்கிறார். நீங்க நல்லா இருப்பீங்க. ஆமாங்க, நீங்க ரொம்ப நல்லாவே இருப்பீங்க. நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவராயிராமலும் பூரணராயும் நிறையுள்ளவர்களாயும் இருக்கும்படியாக விரும்புகிற கர்த்தர் வார்த்தை இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமொழிகள் 18வது அதிகாரம் 20வது வசனம். அவனவன் வாயின் பலனால் அவனவன் வயிறு நிரம்பும். ஆமென். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே என்னது தேவையோ அதை பேசுங்கள். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே ஜீவனை பேசுங்கள், வாழ்வை பேசுங்கள், வெற்றியை பேசுங்கள், உயர்வை பேசுங்கள், செழிப்பை பேசுங்கள். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்களுக்கு என்னது தேவையோ அதை பேசுங்கள். தேவையில்லாததை பேசாதீர்கள். ஏனென்றால் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் எதை பேசுகிறீர்களோ அதை பெற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் பேசுங்கள், பெற்றுக்கொள்வீர்கள். நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க, இங்க வாழ்வீங்க. ஆமென்.